ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த குருவோட பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் மூணாம் வீடு என்று சொல்கிற வலிமை ஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் அந்த மூணாம் வீட்டிலிருந்து பயிற்சியாகி நாலாம் வீட்டில் வந்து அமருகிறார். நாலாம் வீடு என்பது சொல்வது வீடு, மனை அப்படின்னு சொல்லலாம், இல்லை சுகஸ்தானம், அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா வழியிலிருந்து நன்மைகள், உதவிகள் கிடைக்கும். சுகஸ்தானம்னா வீடு, இடம், வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படும். ஏற்கனவே பார்த்தோம்னா மீன ராசிக்கு விரயச்சனி நடந்துட்டு இருக்கு. இந்த விரயச்சனி காலத்தில் நாம் சுப செலவுகள் செய்தால், சுப காரியங்கள் சுப செலவுகள் செய்தால், சுப செலவு செஞ்சால் விரயங்கள் தவிர்க்கப்படும். அதனால இடம், வீடு, வாகனங்கள் கொஞ்சம் ஏதாவது பாதி ரூபா ரெடி பண்ணி பாதி கடனாக வாங்கினாலும் வாங்கி கொள்வது நல்லது. ஏன்னா மீன ராசிக்கு சுப செலவுகள், இடம், பொருள், வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கு யோகங்கள் ஏற்படும். அதே போல் நாலாம் வீட்டில் இருப்பதனால் சுகஸ்தானம், குடும்பஸ்தானம் என்பதனால் திருமணம் யாராவது எதிர் எதிர்பார்த்துருந்தா, திருமணம் முடியணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு திருமண யோகம் வரும். இந்த குருவோட அமைப்பு நாலாம் வீட்டில் இருப்பதால் பெரிய நன்மைகள் இல்லை, இருந்தாலும் ஒரு அறுபது சதவீதம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடம் தான் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நன்மைகளை பெறுவதற்கு குரு வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா மீன ராசிக்கு குரு தான் சுவாமி, மீன ராசிக்கு அதிபதியே குரு பகவான். ஒன்று மற்றும் பத்து என்ற ஜீவனத்துக்கு, தொழிலுக்கு அதிபதியும் ஜீவனாதிபதியும் குரு பகவான். அந்த ஜீவனாதிபதினா தொழில், தொழில் வளர்ச்சி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் வீட்டில் அமர்வதால் சுகஸ்தான அமைப்புகள், அவங்க எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவாங்க. ஆனாலும் குரு வழிபாடு செய்து கொண்டே இருந்தால் மேலும் நன்மைகளை பெறலாம். சரி, மீன ராசிக்கு இந்த குருவோட பார்வை எப்படி இருக்கு, இந்த குருவோட பார்வையினால் அவங்க என்னென்ன மாதிரியான நன்மைகளை பெறுவாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
மீன ராசிக்கு இந்த குருவோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, எட்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கிறார். பொதுவாக வந்து எட்டாம் இடம் என்றது மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் சில சில குழப்பங்கள் நீங்கும். ஆனாலும் சிறு சிறு குழப்பங்களும் உருவாகும், சிறு சிறு தடைகளும் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பத்தாம் இடம் சொல்கிற ஜீவனஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக குரு பார்ப்பதால் தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு, ஏதாவது உத்தியோகம் எதிர்பார்த்துட்டு இருந்தால், ஏதாவது தேர்வு எழுதுகிறோம், அரசு வேலைக்கு எழுதுகிறோம், இல்லை அந்நிய நாட்டுக்கு முயற்சி பண்ணுறோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குருவோட பார்வையினால் நல்ல நன்மைகள் வருது அப்படின்னா அந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் மட்டும் மீன ராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் அலைச்சல்கள், சோம்பேறித்தனம், மந்தத்தன்மை, ஞாபக மறதிகள், தூக்கமின்மை, மனக்குழப்பங்களை தான் ஏற்படுத்தும். இந்த பன்னெண்டாம் இடம் அயன சயன பயணஸ்தானம், விரைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மறைவு ஸ்தானத்தில் குரு பார்வை விழுவதனால் பெரிய நன்மைகளோ யோகங்களோ வளர்ச்சிகளோ இருக்காது. இருந்தாலும் குரு வழிபாடு செய்தால், குருவை வணங்கினால் நன்மைகள் இருக்கு. திரு ஆலங்குடி, தென்திட்டை, திருச்செந்தூர் என்ற சேத்திரங்களில் போய் குரு வழிபாடு செய்யணும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக குரு வழிபாடு செஞ்சு குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க, சங்கல்பங்கள் செய்யுங்க. பக்கத்தில் ஏதாவது ஆலயங்களில் குரு ஹோமங்கள், குரு வழிபாடு, குரு பயிற்சி என்று நடைபெற்றால் அந்த குரு பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். வார வாரம் வியாழ வியாழக்கிழமை சித்தர்கள், யோகிகள், மகான்கள் கோயில் சென்று வழிபடுங்க. அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிங்கன்னா அந்த குருவினால் வரக்கூடிய அந்த பார்வை கம்மியாக இருக்குது. ஏன்னா குரு நன்மை தரக்கூடிய கிரகம் தான், கெடுதல் பண்ணாது. அந்த பார்வை கம்மியாக இருக்கிறதுனால அந்த குருவுடைய பார்வை பலத்தை அதிகப்படுத்தினால், குருவோட அந்த தன்மை நமக்கு அதிகமாக கிடைப்பதை போல் செய்தால் குருவினால் நன்மைகள், மேன்மைகள், வளர்ச்சிகளை பெற முடியும். மீன ராசிக்கு சுவாமியே குரு தான். இருந்தாலும் குரு பார்வை குறைவாக இருப்பதனால சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். குரு வழிபாடு செய்தால், குருவுக்கு அர்ச்சனை செய்தால் மேலும் சிறப்பான நன்மைகள், யோகங்களை பெற முடியும். அதனால குரு வழிபாடு செய்யுங்க. நன்றி.